கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி ஐயப்பனுக்கு மாலை அணியப் போகும் எல்லா ஐயப்ப பக்தர்களும் தவறாமல் கவனிக்க வேண்டிய மிக புனிதமான பதிவு. இந்த ஒரு நேரத்தில் மட்டும் நீங்கள் மாலை அணிந்தால் ஹரிஹரசூதன் வாழ்நாள் முழுவதும் துணையாய் நின்று காத்தருள்வார் என்பதை ஐதீகம். அப்படிப்பட்ட அந்த நேரம் எது என்பதை பார்க்கும் முன் நீங்கள் தீவிர ஐயப்ப பக்தராக இருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து கொண்டு நமது Salem Sudhan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சுவாமியே சரணம் ஐயப்பா என கமெண்ட் செய்யுங்கள். பல பக்தர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் மாலை அணிந்து விடுகிறார்கள். ஆனால் அது சாஸ்திரப்படி தவறான ஒன்று. அப்படி அணிந்த மாலைக்கு புண்ணியமில்லை என சொல்வார்கள். நமது இந்து சாஸ்திரப்படி மாலை அணிய உகந்த நேரம் அதிகாலை பிரம்ம முகூர்த்தமான காலை 4 மணி முதல் 6 மணி வரையும், பின்பு விஷ்ணு முகூர்த்தமான 6 மணி முதல் 7 மணி வரை இந்த நேரத்தில் மாலை அணிந்தால் மணிகண்டன் அருள் நம்மை வாழ்நாள் முழுவதும் காத்து நிற்கும். நமது மனமும் உள்ளமும் எங்கு சென்றாலும் அவர் நம்முடன் இருப்பார். மாலை என்பது ஒரு சாதாரண மணி அல்ல. அதில் ஸ்ரீ ஐயப்பன் நித்தமும் தெய்வீக ஆற்றலுடன் வாழ்கிறார் என்ற உணர்வுடன் அணிந்தால் அந்த தர்ம சாஸ்தா எண்ணில் அடங்கா நற்பலன்களை அள்ளித் தருவார். அதேபோல் அப்படிப்பட்ட மாலையை நம் குருமார்களின் கைகளால் மாலை அணிந்து மண்டல விரதம் இருந்து தூய எண்ணத்துடன் ஐயப்பனை தரிசிப்பதே உண்மையான பக்தியின் வெளிப்பாடு. அப்படிப்பட்ட தெய்வீக மாலையை நம்பிக்கையுடன் அணிவோம். ஐயப்பன் அருள் பெறுவோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.